இருக்கும். ஸோ இந்த சந்தை வந்து இந்த வாரம் வந்து வெள்ளிக்கிழமை நடக்கலை. ஸோ நாளைக்கு வந்து எலெக்ஷன் வந்து வர்றதுனால வியாழக்கிழமை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா வாரமே வந்து வெள்ளிக்கிழமை தான் நடக்கும். இந்த ஒரு வாரம் மட்டும் வியாழக்கிழமை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. கம்மியாக தான் வந்திருக்கு மாடுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து கிடையாது. ஸோ அப்படியே வந்து பாருங்கள், நல்ல நல்ல எருதுங்களாம் வந்து இந்த வாரம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து ரேட் வந்து கேட்டாச்சு. உங்களுக்கு வந்து லைவ்ல வந்து காட்டலான்ட்டு லைவ்ல வந்து அப்படியே வந்து போட்டு இருக்கேன் பாருங்கள். ஆனால் பெரிய பெரிய எருதுங்களாம் வந்து அருமையாக கொண்டு வந்திருக்காங்க நிறைய. நல்லா வந்து வளர்ப்பு கன்று தான், நல்லா வந்து அருமையாக இருக்கும்.
ಅವನಲ್ಲ ನಾಗನು ಬತ್ತಾನೆ ಇರೋ ಕರೆ ಹಿಡ್ಕೊಂಡಾಗ
என்ன விலைண்ணா இது?
18 சொல்லுங்க.
18. எந்த ஒரு கண்ணா?
இது அங்கே கிளம்பங்கலம்
கிளமங்கலம். இது என்ன ஜோடியா சிங்கிளாண்ணா?
ஜோடி
ஜோடியா? என்ன ஜோடிண்ணா ரேட்டு?
32.
32. ஜோடி வந்து 32. பொட்டை கண்ணு தான்.
ரெண்டு பல்லு.
பொட்டை கண்ணு தான். ஜோடி 32. நல்லா வந்து அருமையாக இருக்குது கண்ணு. வீட்டான வளர்ப்புக்கெல்லாம் வந்து அருமையாக இருக்கும். என்ன தம்பி ரேட் இது?
16.
16. தம்பி வந்து வியாபாரம் வந்து செய்கிறோம். 16,000. பொட்டை கண்ணு தான் இதுவும். ஸோ இன்னைக்கு கூட்டம் கம்மி தான், அந்த அளவுக்குலாம் கூட்டம் வந்து கிடையாது. வந்து கம்மியான கூட்டம் தான். இது வந்து பாருங்கள், நல்லா இருக்கு எருது. பல்லு போட்டுச்சா என்னன்னு தெரியல. என்ன பல்லண்ணா? இன்னும் பல்லு இல்லையா? என்ன விலைண்ணா?
48 சொல்கிறேன்.
48. ஸோ பல்லு வந்து போட கிடையாது. சிங்கிளாக ஜோடி போட்டால் அருமையாக இருக்கும். ஆனால் நல்லா வந்து பெரிய பெரிய இடத்துக்கு நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த மார்க்கெட் இன்னைக்கு. ஆனால் நிறைய பேருக்கு வந்து தெரியாது இன்றைக்கி வந்து நடக்குது. இது வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய சந்தை தான். ஆனால் வந்து இங்கே இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை வச்சுட்டாங்க. நாளைக்கு வந்து எலெக்ஷன்ன்றதுனால. ஸோ இது வந்து பாருங்கள், அருமையாக இருக்குது எருது. பல்லு போட்டுச்சுன்னான்னு தெரியல. இல்லை என்ன பல்லாம்?
6 பல்லு.
6 பல்லா? இதெல்லாம் வந்து 6 பல்லு. ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35க்கு நீங்கள் வந்து வாங்கலாம் தாராளமாக.
இது வந்து அருமையாக இருக்குது கன்று வந்து பார்த்தீங்கன்னா. என்ன விலைண்ணா? 35. ஸோ 35,000 காலக்கண்ணு.
పోయింది యావది లేదా? యాడు చూడి వాడు అడ్రస్ లేదు.
ஸோ லைவ் வந்து போட்டிருக்கேன்னா உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து வழக்கம் போல் வந்து இன்னொரு 1 ஹவரில் அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு வந்து லைவ்ல வந்து அப்படியே வந்து காட்டுறேன் எந்த மாதிரி இருக்குன்னுட்டு. இது வந்து பொட்டக்கண்ணு தான். ஸோ நல்லா வந்து உடம்பு இருக்குது, லென்த்து கிடையாது, அவ்வளோதான். என்ன விலைண்ணா இது?
25 சொல்றாங்க.
25. ஸோ 25,000 பொட்டக்கண்ணு. உடம்பு இருக்குது, ஆனால் லென்த் இல்லை, அவ்வளோதான்.
அண்ணா கொஞ்சம் ஒதுங்க பண்ணி.
இங்கே வந்து ஒரு பொட்டை மாடு வந்து இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா வந்து எருது மாதிரி இருக்குது பார்க்க. இது வந்து விலை வந்து 50,000 வந்து சொன்னாங்க காலையிலே. சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு. ஆனால் நல்லா சரியான மாடு. இது வந்து குந்தாரப்பள்ளி மார்க்கெட்டு தான். ஸோ இது வந்து வியாழக்கிழமை வந்து நடக்குது. வெள்ளிக்கிழமை தான் எல்லா வாரமே வந்து நடக்கும். ஸோ நாளைக்கு வந்து எலெக்ஷன் இருக்கிறக்கோசரம் வந்து பார்த்தீங்களா வியாழக்கிழமை வந்து நடக்குது. ஸோ நான் அடுத்த வாரத்துலேருந்து வெள்ளிக்கிழமை தான் நடக்கும். இது வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தை. ஸோ வெள்ளிக்கிழமை நடக்கிறது இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை நடக்குது, அவ்வளோதான். ஸோ அடுத்த வாரம் வந்து வெள்ளிக்கிழமை வந்துருங்க. எல்லாம் வந்து அருமையான மாடு. ஸோ இங்கே வந்து பாருங்கள், ரன்னிங் கண்ணெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து அருமையாக இருக்குது கண்ணுங்க. சின்ன கண்ணு, நல்லா வந்து அருமையாக இருக்குது பார்க்க.
எல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு, எல்லாம் வண்டியில் ஏற்றுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து வழக்கம் போல் நம்ம வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிடுவோம் இன்னொரு 1 ஹவருக்குள்ள எப்படியும். ஸோ உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வரும் வீடியோஸ், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு வந்து கூட்டம் கிடையாது. ஆனால் வெள்ளிக்கிழமை நடந்திருந்தால் நல்லா கூட்டம் வந்திருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை. நான் இருந்தாலே வந்திருக்கு நல்லா நல்லா மாடுங்க கணக்குட்டிங்க. வேலூர் சைடில் இருந்தெல்லாம் வந்திருக்காங்க இன்றைக்கி.
இல்ல இல்ல.
சரியான பாய்ச்சல். சரி ஓகே, நமக்கு வந்து டைம் ஆச்சு. நம்ம வந்து அப்படியே வந்து ஆட்டு சந்தைக்கு வந்து கிளம்பணும். ஸோ உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்துடும் வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 1 ஹவரில் அப்லோட் பண்ணுவோம். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நான் வந்து இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுக்கிறது வந்து இருக்குது.